திமுக கட்சிக்காரங்க காசுக்கு என்ன வேணா பண்ணுவானுங்க, என்ன வேணா பண்ணுவானுங்க. தமிழ்நாட்டை நீங்க பிளாட் பிளாட்டா வித்து கித்து நாசப்படுத்திட்டாங்க. விவசாயம் பண்ண முடியல. விவசாய நிலத்தை புடுங்கி புடுங்கி உங்க கிட்ட இருந்ததெல்லாம் புடுங்கி புடுங்கி பெரிய பெரிய கம்பெனி, பெரிய பெரிய முதலாளிகளுக்கு லஞ்சம் வாங்கி இதெல்லாம் அவங்களுக்கு தாராவாத்து கொடுக்கின்ற இந்த கொடுங்கோல் திமுக ஆட்சி, கொடுங்கோல் திமுக ஆட்சி. இந்த மாவட்டத்தில் முப்போகம் விளைகின்ற இந்த மண்ணை, முப்போகம் விளைகின்ற இந்த விவசாய மண்ணை, நமக்கு சோறு அளிக்கின்ற இந்த விவசாய மண்ணை கொடுங்கோல் திமுக ஸ்டாலின் அவர்கள் பிடுங்கி, உங்ககிட்ட இருந்து பிடுங்கி டாடா நிறுவனம் பெரிய பெரிய கம்பெனி கிட்ட கொடுத்துட்டு நீங்க போங்க. சோறுக்கு என்னையா பண்ணுவீங்க? ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் இந்த மண்ணு நமக்கு சோறு அளித்த மண், உணவளித்த மண். இனி ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நமக்கு உணவளிக்க வேண்டும். நம்ம இடையில வந்துட்டு போறோம், அவ்வளவுதான். இடையில வந்துட்டு போறோம். நம்ம இந்த மண்ணை பாதுகாக்கணும். ஒரு சத்திரியனா பிறந்தா இந்த மண்ணை பாதுகாப்பான். அதான் நான் செஞ்சிட்டு இருக்கிறேன் இன்னைக்கு. அதான் என்னுடைய கடமை. இந்த மண்ணையும் மக்களையும் நான் பாதுகாப்பேன். ஏன்னா இந்த மண் நமக்கு மிக முக்கியமான மண். இந்த மண் உணவளிக்கின்ற, சோறு போடுகின்ற மண். திமுக காரங்க மாதிரி இந்த மண்ணை வித்து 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 அவங்களுக்கு எல்லாம் தாரவாத்தை கொடுத்துட்டு நீ எடுத்துட்டு போடா, எனக்கு காசு கொடுறான்னு சொல்லிட்டு இருக்க மாட்டேன். இதெல்லாம் சிந்தியுங்கள். தமிழ்நாடு மக்கள் இதெல்லாம் சிந்திக்க வேண்டும். ஏதோ திடீர்னு வருவாங்க, இந்த பேரை சொல்லுவாங்க, உங்களுடன் ஸ்டாலின். யார் கூட ஸ்டாலின் இருக்கிறார்? யாரும் இல்ல கூட, யாரும் இல்ல. டிராமா நடக்குது, ஏதோ நாடகம், டிராமா. காலையில வருவார், 2 மணி நேரம் கால் ஷீட் கொடுப்பாரு. கால் ஷீட் கொடு, ஆக்ஷன் டேக் கிளாப் அப்படின்னு சொன்ன உடனே ஆக்ஷன் நடக்கும். 2 மணி நேரம் அப்படியே வீடியோ வீடியோ எடுத்துட்டு அது மீடியால போட்டுனே இருப்பாங்க நாள் ஃபுல்லா. அதான் நடக்குது. ஏன்னா இங்க நீங்க படுற கஷ்டம், பெண்கள் படுற கஷ்டம், இளைஞர்கள் படிச்சுட்டு வேலை வாய்ப்பு இல்லாம சுத்திட்டு இருக்கிறான். அதனாலதான் அவன் போய் குடிக்கிறான், போதை பழக்கத்துல மாட்டிக்கிறான்.